எங்கள் தோப்பில் தேங்காய் சுமக்குற அம்மா அன்னைக்கு ஒரு நாள் எங்கள் தாத்தாவை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ரொம்ப சுருங்கின முகம், ஒரு அழுக்கான சேலையை கட்டியிருந்தாங்க. என்னமோ பெரம்பை வச்சு கை காலெல்லாம் அடித்த மாதிரி அங்கங்கே வீங்கி இருந்தது. எங்கள் தாத்தா என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஐயா எனக்கு ஒரே பையன்தான் இருக்கான், வயசு வெறும் பதினேழு தான் ஆகுது, தினமும் ரெண்டு மூணு தடவை குடிக்கிறதுக்கு அடித்து காசு வாங்கிட்டு போகிறான்யா, குடிச்சிட்டு வந்து மறுபடியும் அடிக்காயா, என் புருஷன்தான் குடித்து இறந்துட்டாரு, அவர் அவரை மாதிரியே இந்த ப என் பையன் வாரான்யா, எனக்கு அதான் ரொம்ப கவலையாக இருக்குது, இந்த மாதிரி எனக்கு ஒரு பையனே வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குயா அப்படின்னாங்க. நான் அப்படியே கண்ணு கலங்கிட்டேன். எங்கள் ஊரில் ஒவ்வொரு ஜாதிக்கு ஒவ்வொரு சுடுகாடு அப்படின்னு ஒரு அஞ்சாறு எண்ணம் இருக்கும். அதில் அடிக்கடி அணையா விளக்கு மாதிரி நாலு எண்ணம் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதில் ரெண்டு குடிச்சு குடல் வந்ததாக தான் இருக்கும். எதுக்கு இப்படி தள்ளாடுது தமிழ்நாடு? காந்தி தாத்தா, காமராஜர் ஐயாலாம் இந்த மா இந்த நேரத்தில் இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்குமா? அவங்கெல்லாம் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சரி, ஒரு யோசனை, போதைக்கு அடிமையானவங்களை திருத்த முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு சரியான விழிப்புணர்வு கொடுத்தோம்னா போதைக்கு அடிமையாக மாட்டாங்க அப்படின்னு மனசில் தோணுது. சரி பார்ப்போம். போதை இல்லா அடுத்த தலைமுறை தென்காசிக்கு நான் வாரேன், நீங்கள் வரீங்களா?